கேப்டன் நான் சமுத்துரக்கணி பேசுகிறேன் உங்களோடு பயணப்பட்ட அந்த எழுபத்ரெண்டு நாட்கள் உங்கள் மனசுக்கு தான் நிறைஞ்ச மனசுன்னு டைட்டில் வச்சேன் கேப்டன் அந்த ரெண்டு நாட்கள் உங்களோடு இருந்தது ஒரு மாபெரும் சக்தியோடு இருந்த மாதிரி இருக்குது இன்றைக்கும் பசுமையான நினைவுகளாக என் மனசுக்குள்ளே இருக்குது கேப்டன் இன்னைக்கு நீங்கள் இல்லைன்னு சொல்கிறாங்க என் மனசு நம்ப மறுக்குது என்னுடைய கேப்டன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் விரவியிருப்பார் ஒரு ஆத்மா சாந்தி அடைய நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் எங்களுக்குள்ளேயே நீங்கள் இருக்கீங்க கேப்டன் உங்களுடைய நல்ல எண்ணம் இந்த சமூகத்தின் மீது நீங்கள் வச்சிருந்த பார்வை எல்லாமே எனக்கு தெரியும் அதை நாங்களும் முன்னெடுக்கிறோம் கேப்டன் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது கேப்டன் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மகாத்மா சாந்தி அடையினு கேப்டன்